கருப்பு வெள்ளை வரலாற்று படங்களை சினிமா கொட்டகையில் காண வந்துள்ள அனைத்து கலை உள்ளங்களுக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் வல்லாள மகாராஜன் என்ற படமாகும். இந்த படத்தினை வேல் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் சிஎஸ்வி சங்கர் என்பவரை இயக்க வைத்து 16,750 அடியில் எடுத்து திரையரங்கில் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். 14ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை பகுதியை ஆட்சி செய்த வல்லாள பெருமான் என்ற மன்னனின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லும் கதைக்களத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படமாகும். அந்த வல்லாள மகாராஜன் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனதால் இரண்டு மனைவிகளை மணந்தும் மீண்டும் குழந்தை இல்லாமலே போகிறது. இதன் காரணமாக அவர் தினமும் லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவை வழங்கி வருகிறார். அந்த வள்ளல் தன்மையினால் அவருக்கு வல்லாள மகாராஜன் என்ற பெயர் வருகிறது. அருணாச்சலேஸ்வரர் கோவிலை புதுப்பித்து வல்லாள மகாராஜ கோபுரம் என்று அழைக்கப்படும் ஒரு கோபுரத்தை கட்டுகிறார். இப்போது நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவில் திருவண்ணாமலை சென்றாலும் அதை நீங்கள் காணலாம். இந்த வல்லாள மகாராஜா தினசரி சிவபெருமானிடம் தனக்கு குழந்தை இல்லாத குறையை அழுத வண்ணம் கேட்டுக்கொண்டே இருக்க, உலகிற்கு தனது புனிதத்தை நிரூபிக்க சிவபெருமான் வல்லாள மகாராஜாவை சோதிக்க முடிவெடுத்து ஒரு சிவனடியார் தோற்றத்தில் ராஜாவின் அரண்மனைக்கு சென்று ஒரு படுக்கையையும் உடன் ஒரு பெண்ணையும் கேட்கிறார். உடனே வல்லாள மகாராஜா அரண்மனை முழுவதும் பெண்களை தேடுகிறார். எல்லோருமே கணவன் இருப்பதால் ஒரு பெண்ணும் இல்லாமல் யோசித்த நிலையில் மகாராஜா தன் இரண்டாவது மனைவியான கல்லம்மா தேவியை அனுப்பி வைக்கிறார். அந்த சிவனடியாரின் பாதத்தை வணங்கி கல்லம்மாள் எல்லாம் சிவன் வசம் என்று தொட்டவுடன் அந்த சிவனடியார் ஒரு குழந்தையாக மாறுகிறார். மகாராணி கல்லம்மா தேவி அதிர்ந்து அந்த குழந்தையை தூக்கிச் சென்று மன்னரிடம் கொடுக்க, குழந்தையை மன்னர் கொஞ்சிய மறுகணமே குழந்தை காணாமல் போனதுடன் பெரிய மாட்டின் மேல் சிவபெருமான் அமர்ந்தபடியான தரிசனத்தை தந்ததுடன், மன்னரே, உன் விருப்பப்படி உனக்கு மகனாகிவிட்டேன். உனது இறுதி சடங்கையும் வருடந்தோறும் செய்யும் திதியையும் நான் தவறாமல் செய்வேன் என்று சொல்லி சிவபெருமான் மறைகிறார். சில காலங்களுக்கு பிறகு ஒரு போரில் வல்லாள மகாராஜன் மடிந்து போகிறார். சிவன் வல்லாள மகாராஜனுக்கு உரிய சடங்குகளை செய்வதுடன் வருடந்தோறும் திதியை செய்து வருவதாக படம் முடிகிறது. இந்த கதையில் பட்டினத்தார் படத்தில் நடித்த எம் எம் தண்டபாணி தேசிகர் நடித்தால்தான் நன்றாக இருக்கும் என்று அவரை ஒப்பந்தம் செய்து அவரை வைத்தே படப்பிடிப்பை நடத்தி படத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வல்லாள மகாராஜன் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாவிட்டாலும் அனைத்து ரசிகர்களாலும் சிவ பக்தர்களாலும் இந்த திரைப்படம் கொண்டாடப்பட்டே இருக்கின்றது. அன்பு நேயர்களே, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வரலாற்றை சொல்லும் வண்ணம் இருக்கின்றது. இந்த படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இனியும் தொடர்ந்து அனைத்து படங்களையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டு, அடுத்ததாக இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.